ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் எஃப்எம், நாங்கள் சூரியகுமார். இப்போ முக்கியமான updates பார்க்க போகிறோம். இப்போ தான் முத முறை நம்ம சேனல் பார்க்குறோம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து நேற்றோட தேர்தல் நடத்தை விதிமுறைகள் எல்லாமே முடிஞ்சது. இதுக்கப்புறம் அரசு அலுவலகங்கள் மற்றும் கட்சி ஆஃபீஸ், எம்எல்ஏ, எம்பி ஆஃபீஸு அதெல்லாமே வந்து நார்மலாக செயல்படும். எம்எல்ஏ ஆஃபீஸ்லாம் நடத்தை விதிகள் வந்து நாடு முழுவதிலும் முடிஞ்சிருக்கு. அது ஒரு அப்டேட்டு. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்டே பெட்டிஷன் மக்கள் குறை தீர்க்கும் நாள் வந்து கூடிய விரைவில் தொடங்கிடுவாங்க. அது ஒரு அப்டேட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஜூன் 7ஆம் தேதிக்குள்ளே ஆல் டிக்கெட் வந்துடும். அதுக்காக அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணுறவங்களுக்கான ஒரு அப்டேட்டு. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வந்து ரீஓப்பன் வந்து 10ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. முதல்ல 6ஆம் தேதினாங்க, அப்புறம் 10ஆம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் சொல்லியிருக்காங்க. டேட் மாற்றிருக்காங்க. இது ஒரு அப்டேட்டு. இந்த நாலு விதமான அப்டேட்ஸ்க்காக தான் வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சூரியகுமார், சூரியன்.